SRIRAMAJAYAM. இன்று முதல் நவராத்திரி ஆரம்பம். காரைக்கால் கைலாசநாத சுவாமி கோவில் வகையரா தேவஸ்தான சார்பாக காரைக்கால் அம்மையார் மணிமண்டபத்தில் நவராத்திரி கொலு தர்பார் இன்றைய தினம் ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரியா சுவாமிகள், இவர் திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனத்தில் இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம். அவர் வந்து இந்த கொலு தர்பாரை ஆரம்பித்து வச்சார். இந்த திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றது. சிறப்பு என்னன்னா, இந்த நவராத்திரி கொலு தர்பார் நிகழ்ச்சியை கைலாசநாத சுவாமி திருக்கோவில் மற்றும் சிவனடியார் திருக்கூட்ட அறக்கட்டளை அவங்க தான் இந்த கொலு தர்பாரை ஒவ்வொரு வருஷமும் இங்கே ஏற்பாடு பண்ணுறாங்க. இந்த நிகழ்ச்சியில் முதல்ல ஸ்ரீலஸ்ரீ தேசிக பரமாச்சாரியா சுவாமிகள் காரைக்கால் அம்மையார் கோவிலில் இருக்கிற விநாயக பெருமாளை தரிசனம் பண்ணார். அப்புறம் காரைக்கால் அம்மையாரை வழிபட்டார். அதுக்கப்புறமா இந்த கொலு தர்பாரை ஆரம்பித்து வச்சார். பொதுவாக எல்லா இடத்துலையும் வைக்கக்கூடிய பொம்மைகளாலான கொலு தர்பாரை தவிர இந்த திருக்கோவிலில் அருள்மிகு வழுவூர் வீரட்டேஸ்வர் சிவபெருமான பாலகுஜாம்பிகை கஜசம்ஹாரமூர்த்தி மிக சிறப்பாக அம்மையார் அமுது படையல் மண்டபம் இருக்கு இல்லையா, அதில் எழுந்தருளை செஞ்சுருந்தாங்க. அது தவிர திருமாளிகை தேவர், புகழ் சோழ நாயனார், அதுக்கப்புறம் அப்பரர் சுந்தரருக்கு வேதாரண்யம் அந்த கதவு திறந்தது இல்லையா, அந்த திருக்காட்சி, அதே மாதிரி லக்ஷ்மி அயக்ரீவர் மிக சிறப்பாக வரிசையாக கொலு ஏற்பாடு செஞ்சுருந்தாங்க. ஸ்ரீ தேசிக பரமாச்சாரியா சுவாமிகள் அந்த வழுவூர் வீரட்டேஸ்வர் சன்னிதானத்தில் சிறப்பு பூஜை செஞ்சு அமுத படையலும் மிக சிறப்பாக நடைபெற்றது. அதுக்கப்புறமா மணிமண்டபத்தில் அருள் உரை வழங்கினார். நவராத்திரியோட சிறப்பு, அம்பாள் வழிபாடு, சைவத்தோட சிறப்பு எல்லாத்தையும் மிக சிறப்பான உரையாக வழங்கினார். அந்த அருளுரை ஒரு வார்த்தை கூட நம்ம தவறவிட முடியாத மிக பக்தர்களுக்கு தேவையான வார்த்தைகளாக இருந்ததுனால நம்ம இந்த கொலு தர்பாரை பார்த்து கொண்டே அவருடைய உரையை கேட்டு மகிழலாம். அவருடைய அருளுரை முடிஞ்ச பிறகு பக்தர்களுக்கு விபூதி பிரசாதம் கொடுத்தாரு. இந்த சிவனடியார் திருக்கூட்ட அறக்கட்டளை சார்பில் மிக சிறப்பான அன்னதான பிரசாதமும் சிவனடியார்களுக்கு வழங்கப்பட்டது. நவராத்திரி திருவிழாவின் கொலு தர்பார் ஆரம்ப விழாவை இனிதே கண்டு மகிழலாம்.
சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவ. தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, பண்ணின் இசையாகி நின்றாய் போற்றி, பாவிப்பார் பாவம் அறுப்பாய் போற்றி, என்னும் எழுத்தும் சொல்லானாய் போற்றி, என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி, விண்ணும் நிலனும் தீயானாய் போற்றி, மேலவர்க்கும் மேலாகி நின்றாய் போற்றி, கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல ஞானமே வடிவாகிய ஞானமான் ராஜப்பிரமாவுடைய திருவடி வணங்கி, திருக்கைலாய பரம்பரை திருவாடாதின மெய்கண்ட மெய்கண்ட சந்தானம் ஸ்ரீ எம்சாய் மூர்த்தி திருவடியை போற்றி வணங்கும். நம்மெல்லாம் இன்றைய தினத்திலே காரைக்காலில் கைலாசநாத சுவாமி திருக்கோயில் சிவனடியார் திருக்கோட்ட அறக்கட்டளை இந்த நவராத்திரி கொலு தர்பார் இன்று முதல் நாள் சிறப்பாக நடைபெறுகிறது. நாமெல்லாம் இறைவனை வழிபாடு செய்து வீடு பேறு அடைய வேண்டும். உயிர்கள் உயிர்களுக்கு பிறப்பு இறப்பும் இல்லை. பிறப்பு இறப்பு எதனால் வருது? நம்ம இந்த உடம்புக்கு தான் பிறப்பு இறப்பு. இறைவன் என்று இருக்கின்றானோ அதுபோல் அந்த உயிர்கள்லாம் இருக்கின்றன. ஏன்னா உயிர்கள் ஆணவ மடத்திலே அழுந்தி கிடந்த நாமெல்லாம் அறிவு, இச்சை, செயல் எதுவும் இல்லாமல் நம்ம அழிந்து கிடந்தோம். இந்த பெருமானுடைய கருணையினால் இறைவன் நமக்கு இந்த உலகத்தை படைத்து கொடுக்கிறார். இந்த உலகம் பஞ்சபூதங்களால் ஆனது நாம் பார்க்குறோம். மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இதெல்லாம் நமக்கு இறைவனால் படைக்கப்பட்டது. இதெல்லாம் இறைவன் படைக்கப்பட்டதுன்னா இந்த உடம்புகள், இந்த உலகங்கள் நாம் வாழ்வதற்காக இறைவன் படைக்கப்பட்டது. ஆனால் உயிர் என்றும் ஆனால் என்று நீ அன்று நான் என்று தாயுமான சுவாமி சொல்வது போல இறைவன் என்று இருக்கின்றானோ அதுபோல உயிர்கள்லாம் இருக்கின்றன. உயிர்களை யாரும் படைக்கவில்லை, இறைவனை யாரும் படைக்கவில்லை. இறைவன் படைத்து கொடுத்தது இந்த உலகத்தை. இந்த உயிர்கள் வினையிலிருந்து நீங்குவதற்காகத்தான் வெவ்வேறு உடம்புகள் நமக்கு கொடுத்து நாம் அனுபவித்து கொண்டு வைக்கிறோம். மாணிக்கவாசகர் சொல்வது போல புல்லாகி புடாய் புழுவாய் மரமாய் எல்லா பிறப்பும் பிறந்தது. ஏன்னா பிறவினா மனித பிறவி மட்டும் பிறவி இல்லை, எல்லா பிறவையும் நாம் பிறந்து இழத்திருக்கிறோம். இதை நாம் எல்லாம் நினைத்து பார்க்க வேண்டும். நாமெல்லாம் காலத்தை நாம் வீணாக்கக்கூடாது. இந்த மனித பிறவி எடுத்ததன் பயன் என்ன? மனித பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தை என்று திருநாவுக்கரசு சுவாமிகள் சொல்வது போல உயர்ந்த ஒரு பிறவி நமக்கு இந்த மனித பிறவி கிடைத்திருக்கிறது. இந்த மனித பிறவியில இருந்து கொண்டு நாமெல்லாம் மன தூய்மை அடைய வேண்டும். தூய்மை தான் நமக்கு முக்கியம். தான் மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் ஆவல நீரவர் என்று வள்ளுவரே சொல்கிறார். இந்த மனம் தூய்மை அடைவதற்காகத்தான் நாம் எல்லாம் இறை வழிபாடு செய்கிறோம், திருக்கோயிலுக்கு சென்று வழிபடுகிறோம். ஊர் ஊராக சென்று நாம் எல்லாம் திருக்கோயில் இருநூற்றி எழுபத்தி நாலு திருக்கோயில் சென்று நாம் எல்லாம் வழிபடுகிறோம். இந்த பெருமானை நாம் எல்லாம் தினந்தோறும் நாம் வணங்க வேண்டும். அப்படி வணங்கினால்தான் நம்முடைய வினையெல்லாம் கனியும். வினை என்பது என்ன? பாவம், புண்ணியம். பாவத்தின் பலன் நம்ம துன்பத்தை அனுபவிக்கிறோம். புண்ணியத்தின் பலன் வாழ்க்கையில் நம்ம சந்தோஷம், நம்ம சந்தோஷம் வாழ வேண்டுமானால் நம்ம புண்ணியம் செய்ய வேண்டும். இப்போ பாருங்க, பாவத்தின் பலன் நம்ம எவ்வளோ கஷ்டம் பரப்பாங்க. துன்பமின்றி துயரின்றி என்றும் நீர் இன்பம் வேண்டில் இராப்பகல் ஏத்துமின் என்று திருநாவுக்கரசு திருநாவுக்கரசு சுவாமி அருமையாக தேவாரத்திலே பாடுகிறோம். இந்த தேவாரமெல்லாம் நம்ம ஓதணும். நம்ம நம்மால் முடிந்த அளவு நம்ம திருமுறைகள்லாம் நம்ம ஓதணும். இந்த ஆடிப்பாடி அண்ணாமலை கைதொழ ஓடிப்போகும் நமது உள்ள வினைகளை என்று சொல்வது போல நம்முடைய வினை எல்லாம் யார் செய்த எல்லாம் நாம செய்தவை தான். இந்த வள்ளுவரே சொல்லுகிறார், இந்த பிறர்க்குன்னா முற்பகல் செய்யும் தமக்குன்னா பிற்பகல் தாமே வரும் என்று வள்ளுவர் சொல்ல போல நாம் என்ன செய்கிறோமோ அதுதான் நமக்கு திருப்பி வரும். அது பாவமாக இருந்தாலும் சரி, புண்ணியமாக இருந்தாலும் சரி, ரெண்டுமே நமக்கு தான் திருப்பி வரும். இரண்டு வினைகளுமே நீங்க வேண்டும். அப்படி என்ன நீங்கினால்தான் நமக்கு பிறப்பு இறப்பு இல்லை. இந்த உயிர் வந்து இறைவனோட திருவடி சேரலாம். இல்லைன்னா நம்ம பிறவி எடுத்துக்கொண்டே இருக்கிறோம். நம்மெல்லாம் பார்க்குறோம். வள்ளுவரே சொல்கிறார், பிறவி பெருங்கடல் நீந்தவர் நீந்தார் இறைவனடி சேராதார் என்று சொல் சொல்வது போல இந்த பிறவியாகிய பெருங்கடலை கடப்பதற்கு ஒரு பிறவி நமக்கு மனித பிறவி கிடைத்திருக்கிறது. நாமெல்லாம் காலத்தை வீணாக்கக்கூடாது. உண்பதும் உறங்குவதும் உடுத்ததுமாகத்தான் நம்முடைய காலங்கள்லாம் கழிகிறது. இதெல்லாம் கழிய வீணாக்காமல் நாம் எல்லாம் அறிவு வளர்த்து கொள்ள வேண்டும். அறிவு வளர்த்ததற்கு நமக்கு கல்வி தேவை. இந்த ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எளிமை ஏமா படைத்து என்று வள்ளுவர் சொல்வது போல, இந்த ஒரு பிறப்பில் கற்ற கல்வியானது தொடர்ந்து வரக்கூடியது என்ற அந்த கல்வி தான். இந்த கல்வி என்ன அழியாத செல்வம். ஏன்னா வெள்ளத்தால் அழியாது, வெந்தனால் வேகாது, வேந்தராலும் கொல்லத்தான் முடியாது, கொடுத்தாலும் நிறைவன்றி குறைவுறாது, கள்ளர்க்கோ பயமில்லை காவலுக்கோ மிக எளிது, உள்ள பொருள் இருக்க புறப்பொருள் தேடி உலகின்றார் என்று சொல்வது போல கல்வி அழிவில்லாத செல்வம். இதான் நவராத்திரியில் நாமெல்லாம் இன்றைக்கி கொலு தர்பார் வச்சு இந்த ஒன்பது நாட்களில் இந்த நவராத்திரி வழிபாடு நாமெல்லாம் செய்து கொண்டே இருக்கிறோம். அன்னையானவள் துர்காயாகவும் லட்சுமியாகவும் சரஸ்வதியாகவும் இன்று மூன்று மூன்று நாட்களாக வழிபடுகிறோம். துர்க்கை மூன்று நாட்கள், லட்சுமி மூன்று நாட்களாகவும், நிறைவாக சரஸ்வதி மூன்று நாட்களும் நம்ம வழிபாடு நாமெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். எல்லாத்தையும் என்ன நம்ம என்ன செல்வம் நமக்கு தேவைப்படுகிறது தான். செல்வம் இல்லாமல் இந்த உலகத்திலே வாழ முடியல பாருங்கள், எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. பள்ளிக்கூடம் படிக்க போனாலும் நீங்கள் ஃபீஸ் கட்ட வேண்டியது என்ன, அங்கேயே போனால் கல்வி படிக்கனாலும் கல்வி இந்த பணம் தான் தேவை. அந்த அருளையும் பொருளையும் கொடுப்பது பெருமானும். அந்த பெருமானை நாமெல்லாம் தினந்தோறும் வணங்க வேண்டும். இப்படி ஞான சம்பந்தருக்கு நமது திருவாவடுதுறையில் தந்தையார் வேள்வி செய்வதற்காக சிவபெருமானிடத்திலே கேட்குறார். ஆயிரம் பொற்காசுகள் கொண்ட ஒரு பொற்கிளி கொடுத்த இடம்தான் நமக்கு இந்த திருவாவடுதுறை. அதான் ஞானசம்பந்த பெருமான். அந்த பதிகத்தை நாமெல்லாம் நம்மால் முடிந்த அளவு நம்ம ஓதணும். இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உணகலில் தொழுதறிவேன் கடல் தனில் அமுதொடு கலந்த நஞ்சை மிடரின் அடக்கிய வேதியனை இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கு இல்லையே அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே என்று இந்த ஞானசம்பந்த பெருமான்ல சிவபெருமானிடத்திலே அந்த பொற்கிளி கிடைத்திருக்கிறது. அது பொற்காசு, தங்கத்தால் ஆன பொற்காசு, ஆயிரம் பொற்காசு கொண்டு அப்படியெல்லாம் அந்த காலத்தில் பாடியிருக்கிறார். அதெல்லாம் நாமெல்லாம் இறை வழிபாடு நம்ம செய்ய வேண்டும். இறை வழிபாடு மட்டும் பத்தாது, நம்ம எந்த உயிருக்கும் நம்ம துன்பம் செய்யக்கூடாது. ஏன்னா இறை வழிபாடு இன்றைக்கி விரதம் இருக்கணும், அது இருக்கணும், சஷ்டி விரதம் இருக்கணும், அந்த விரதம் இருக்கணும் இருந்து விட்டு பிற உயிர்களை கொன்று திங்கக்கூடாது. இதெல்லாம் தின்னா எல்லாம் பாவம் தான். பொல்லான் பொல்லானை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழு என்று வள்ளுவரே சொல்ல, எந்த உயிரையும் நாம் துன்பம் செய்யக்கூடாது. துன்பம் செய்யாத செய்யாமல் இருக்காதான் இந்த மனித பிறவி நமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த மனித பிறவியில் இருந்து கொண்டு நம்மெல்லாம் எல்லோரும் நாமெல்லாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஏன்னா இன்னைக்கு சாதி சமயம் எல்லாம் போட்டு அடித்துக் கொள்கிறார். உயிருக்கு ஏது சாதியும் கிடையாது, அது ஆணும் கிடையாது, பெண்ணும் கிடையாது, அழியும் கிடையாது. எல்லாம் நாம் அடித்து கொள்கிறோம். இல்லை கிறிஸ்தவர் ஒரு சாதி, முஸ்லீம் ஒரு சாதி, இது இப்படியெல்லாம் நம்ம அடித்துக் கொள்கிறோம். நான் இறைவனுக்கு எந்த சாதி எதுவுமே கிடையாது, உயிர் தான். இந்த உயிர் வந்து வினை நீங்கினால் இறைவனோட திருவடி சேரணும். இல்லைன்னா நம்ம பிறவி எடுத்து எடுத்து அனுபவித்து கொண்டே இருக்கிறோம். ஒவ்வொரு பிறவியும் பாருங்கள் எவ்வளோ கஷ்டம். நாயாக பிறந்தால் எவ்வளோ கஷ்டம், கோழியாக பிறந்தால் எவ்வளோ கஷ்டம். ஒவ்வொரு பிறவியிலும் கஷ்டம் இருக்கத்தான் செய்கிறது, கஷ்டம் இல்லாமல் இல்லை. எல்லாம் நம்முடைய வினை தான் காரணம். நம்முடைய வினை எவ்வளோ இருக்குன்னு நமக்கே தெரியாது. இப்போ வினை பார்க்குறோம், பாபம் புண்ணியங்கிறோம், சஞ்சித வினைகள்லாம் நம்ம எந்த யுகத்தில் செஞ்சதும் நமக்கு தெரியாது. இந்த இந்த உலகம் நான்கு யுகங்களாக நம்ம பார்க்குறோம். கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம் என்பது நிறைய பேர் கலியுகம். இந்த கலியுகம் இதுமாரி எந்த யுகத்தில் நாம் செஞ்ச பாவ புண்ணியெல்லாம் நம்ம இறைவன் கணக்கு எழுதி கொண்டிருக்கிறான். எங்கே எண்ணம் பொருளை எழுதி கொண்டோம். தொழுது தூமலர் தூவி துதித்து நின்று அழுது காமுற்று அரற்றுகின்றாரையும் பொழுதுபோக்கி புறக்கணிப்பாரையும் எழுதும் கீழ்கணக்கு இன்னம்பர் ஈசனை என்று சொல்வார். நம்முடைய வினையின் கணக்கை அவன் எழுதி கொண்டிருக்கிறான். அதற்கு ஏற்றபடிதான் இறைவன் நமக்கு இந்த உடம்பை கொடுக்கிறான். இந்த உடம்பு அழியக்கூடியதான், அழிவில்லாதது உயிர் தான். நித்திய நித்திய பொருள் அழி அழிவில்லாத ஐந்து பொருள் இருக்கிறது. அதான் பதி, பசு, பாசம் என்று சொல்ல ஆணவம், கன்மம், இதெல்லாம் அழிவில்லாத என்றும் இருக்கக்கூடியது. இந்த உலகமும் அழியக்கூடியதான், நம்ம இந்த உடம்பும் அழியக்கூடியதான். திருமூலர் அருமையாக சொல்லியிருக்கார், உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் திடம்பட மெஞ்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் என்று சொல்வது போல இந்த உடம்பு நமக்கு இறைவன் நமக்கு கொடுத்துட்டான். இந்த உடம்பை நாம் பாதுகாப்பாக வளர்க்க வேண்டும். இப்போ பாருங்கள், நமக்கு எவ்வளோ வயசுன்னு நமக்கே அது தெரியாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். குழந்தையாக இருக்கும்போது நம்ம இறந்து விடுகிறோம், வயது ஆன பிறகு இறந்து விடுகிறோம், முதுமையாக ஆன பிறகும் இறந்து விடுகிறோம். எப்போ நமக்கு இறப்பு வருது என்று தெரியலை. அப்படி தான் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கோம். இந்த வாழ்க்கையில் நிலையில்லாத நிலையில்லாதவற்றை நிலையினை என்று உணரும் புல்லறிவாண்மை கடை என்பது போல நிலையில்லாத இந்த உலகத்தில் நம்மெல்லாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்த நிலையான பொருள் இறைவனுடன் தான். அந்த இறைவனுடைய திருவடியை நாமெல்லாம் சேர வேண்டும். காரைக்கால் அம்மையாரெல்லாம் பாருங்கள், இந்த தளத்திலே அவதாரம் செய்திருக்கிறார். இறைவனை இங்கே வந்து திருவிளையாடலும் செய்திருக்கிறார். மாங்கனியை குடித்து திருவிளையாடலும் செய்திருக்கிறார். இதெல்லாம் நமக்கு நாம் பார்க்கிறோம். அந்த அம்மையாரே பாருங்கள், எவ்வளோ அழகான உடம்பு, பேயாக பேய் உடம்பை பெற்று இதெல்லாம் நாம் பார்க்குறோம். இந்த உடம்பு அழியக்கூடிய, எந்த உடம்பாக இருந்தாலும் அழியக்கூடியதான். ஆடாக இருந்தாலும் சரி, மாடாக இருந்தாலும் சரி, கோழியாக இருந்தாலும் எல்லா உடம்பும் அழியக்கூடாது. அழிவில்லாத அந்த உயிர் தான் நமக்கு. இந்த உடம்புக்குள்ளே இந்த உயிர் இருக்கிறது என்பதை என்பதை நம்ம உணர்கிறோம். இந்த உயிரை நம்ம பார்க்குறோமா? கண்ணால் பார்க்க முடியல. உயிர் இருக்கிறது என்பதை உணர்கிறோம், அவ்வளோதான். இந்த உயிரிலே நம்ம இந்த வினையை மீண்டும் மீண்டும் நம்ம பாவம் பண்ணி ஏற்றபடி நமக்கு கூடவே வருவது இதுதானே. நம்ம எவ்வளோ சொத்து சேர்த்து வச்சாலும் சரி, எவ்வளோ நிலங்கள் வாங்கி வச்சாலும் நம்ம கூடவே வராது. கூட வரப்போது பாவம் புண்ணியம் தான். அந்த புண்ணியம் பாவம் மீண்டும் மீண்டும் வருகிறது. நம்ம எல்லாம் புண்ணியத்தை செய்தாவது நம்ம வாழ்க்கையில் கஷ்டப்படாமல் வாழலாம். அதான் நான்கு வகையான புண்ணியங்களை எல்லாம் அருமையாக திருமூலர் சொல்லுகிறார். யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, இந்த பெருமானுக்கு ஒரு பச்சிலை சாத்துவது பெரிய புண்ணியம். அது பச்சிலையில் உயர்ந்த பச்சிலை அது வில்வம். அந்த வில்வத்தை சாத்தினாலே ஒரு தண்ணீர் கொண்டு அபிஷேகம் செய்து இந்த வில்வத்தை சாத்தினாலே பெரிய புண்ணியம் நமக்கு கிடைக்கும். இதை காசு கொண்டு தானம் தர்மம் அதெல்லாம் செய்யல. ஒரு வில்வத்தை அர்ச்சனை பண்ணி செய்தாலும் இப்போ கோயிலுக்கு கொடுத்தாலே பெரிய புண்ணியம். யாவருக்குமா பசுவுக்கு ஒருவராக, இந்த பசுவின் உடம்பில் எல்லா தெய்வங்களும் அடங்கியிருக்காங்க. அந்த பசுவை நாம் தெய்வமாக வணங்க வேண்டும். அந்த பசுவுக்கு ஒரு கைப்பிடி புல் கொடுத்தாலே பெரிய புண்ணியம். இதெல்லாம் நமக்கு புண்ணியம் கிடைக்கும். யாவருக்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாராக இருந்தாலும் பசின்னு வந்தால் ஒரு சாப்பாடு போடுவது பெரிய புண்ணியம். எப்படி காரைக்கால் அம்மையார்லாம் தினந்தோறும் வருகின்ற அடியார்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டார். இந்த பெருமானே அவர் வீட்டுக்கு எழுந்தருளான்னு பாருங்கள். இதெல்லாம் நம்ம வரலாற்றில் நம்மெல்லாம் பார்க்குறோம். யாவருக்குமா பிறர்க்கு இன்னுரை தானே. இந்த காலத்தில் நாமெல்லாம் சினிமா உலகமாக போய்விட்டது. இல்லை செல் பார்க்குறோம், டிவி பார்க்குறோம். இப்படி தான் நம்முடைய காலங்களில் நல்ல சொற்களை நாமெல்லாம் எடுத்து பிறருக்கு எடுத்து சொல்லணும். பிறவி என்பது என்ன, அடுத்த பிறவி என்ன, அடுத்த பிறவி இருக்கா, அதெல்லாம் நமக்கு தெரியாமல் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். பிறவி எப்போதும் உண்டு. இந்த பிறவியை நீங்குவதற்காகத்தான் இந்த உயிர் வந்து இறைவனுடைய திருவடி சேரும். சேர்ந்து விட்டால் நமக்கு பிறப்பிறப்பு இல்லாத ஒரு நிலையில் நம்ம இருக்கலாம் என்று சொல்லி நாம் எல்லாம் இந்த நவராத்திரி விழா நடந்து கொண்டிருக்கிறது. நவராத்திரி என்பது மகிஷாசுரனை ஒரு அரக்கன் அவன்லாம் கடுமையான தவம் செய்தான். கடுமையான தவத்தை செய்து இறைவனிடத்தை ஒரு வரத்தை பெற்றான் தனக்கு. ஏன்னா எல்லாருக்கும் ஏதோ சாவு இரு இருக்க போதில்லைன்னு நினச்சிட்டு இருந்தான். எல்லாருக்கும் அந்த அந்த உயிர் உடல் இறப்பு என்பது என்ன? இந்த உடலை விட்டு பிரிவது தான் இறப்பு. இந்த கூட்டை விட்டு உயிர் போவதன் முன்னமே காட்டுப்பள்ளிகளான் திறமை போல இந்த உடலை விட்டு பிரிவது தான் இறப்பு. இந்த உடலில் வந்து சேருவது தான் பிறப்பு. அதான் உறங்குவது போலும் சாக்காடு உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு என்று வள்ளுவரே சொல்லுகிறார். இந்த உடலை விட்டு பிரிவது இறப்பு, இந்த உடலில் வந்து சேர்வது நம்ம பிறப்பு. பிறப்பு இறப்பு நம்ம வந்து கொண்டே தான் இருக்கிறது. இந்த பிறப்பு இறப்பெல்லாம் நீக்க வேண்டும். இந்த மகிஷாசுரன் கடுமையான தவம் செய்தான். எல்லாமே அசுரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கடுமையான தவத்தில் இருந்து தான் இறைவனிடத்தில் வரத்தை பெற்றான். இந்த கஜமுக அசுரன்லாம் பாருங்கள், அவன் பெரிய அரக்கன். அது சிவபெருமானத்தை வரத்தை பெற்றான். வரத்தை பெற்று எல்லாத்தையும் அழிக்க ஆரம்பித்தான். அதற்கு தான் விநாயகர் பெருமான் அவதாரம் எடுத்து. யார் விநாயகர் பெருமான்? எல்லாம் சிவபெருமான் தான். கடவுள் ஒருவர் தான். ஒருவன் என்னும் ஒருவன் காண்க என்று நம்ம திருவாசகை பாருங்க. இது முருகன் வேறு அல்ல, விநாயகர் வேறு அல்ல, பைரவர் அல்ல, தட்சிணாமூர்த்தி எல்லாம் அவர் தான். ஒரே கடவுள் சிவபெருமான். அந்த ஒருவர் தான் பல பல அவதாரங்களாக எடுக்கிறார். தான் ஞானசம்பந்த தேவாரத்திலே பாடுகிறார். பல பல வேடமாகும் பரன்னாரிபாகன் என்று சொல்ல இறைவன் பல பல வேடமாக நமக்கு காட்சி கொடுக்கிறதெல்லாம் நாமெல்லாம் பார்க்கிறோம். கஜமுகாசுரனை அழிப்பதற்க விநாயகர் அவதாரம், சூரபன்மனை அழிப்பதற்காக தான் அந்த முருகப்பெருமானுடைய அவதாரம். இப்படியெல்லாம் இறைவன் பல பல அவதாரங்களெல்லாம் எடுத்து அந்த ஆணவத்தை அடக்குகிறார். இந்த ஆணவம் தான் நமக்கு தலை தூக்குகிறது. ஆணவத்தின் செயல்பாடுகள் ஏழு என்று ஏழு என்று நம்ம சொல்கிறோம். இந்த காம, குரோதம், லோபம், நாம் கவலைப்படுறது, ஆசைப்படுவது, இதெல்லாம் நம்ம ஆணவத்தின் செயல்பாடு. இந்த ஆணவத்தை நம்ம அடக்க வேண்டும். அடக்காதக்காக தான் நமக்கு மனித பிரிவில் தான் வள்ளுவரே சொல்லியிருக்கிறார். ஒருமையில் ஆமை போல் ஐந்தடக்கலாற்றின் எளிமையின் ஏமாப்படைப்பு என்று வள்ளுவரே சொல்கிறார். எப்படி ஒரு ஆமையானது தனக்கு ஆபத்து காலத்திலே நான்கு கால்களையும் தலைகளையும் உள்ளே இழுத்து ஓட்டுக்குள்ளே இழு இழுத்து கொள்வது போல நம்முடைய இந்த ஐந்து புலன்களையும் நாம் அடக்கி ஆள வேண்டும். அந்த அடக்கி ஆண்டாதான் நாம் எல்லாம் பிறவியிலிருந்து விடுபட முடியும். இல்லைன்னா நம்ம மீண்டும் பிறவி எடுத்து துன்பத்தை அனுபவித்து கொண்டு இருக்கிறோம். இதெல்லாம் நம்ம பார்க்க எல்லாம் சைவ சித்தாந்தம் நாமெல்லாம் படிக்க வேண்டும். திருமுறைகள்லாம் ஓத வேண்டும். சைவ சித்தாந்தம் என்பது என்ன? முப்பொருள் உண்மை தான். பதி, பசு, பாசம். பதி என்றால் இறைவன் ஒருவன். பதி பசு என்றால் உயிர்கள். நாம் இப்போ உயிர்கள் வந்து கணக்கிட முடியாது. எத்தனை உயிர்கள் நம்ம எண்ண முடியுமா? எண்ண முடியாது. எண்ணற்ற உயிர்கள்லாம் இருக்கின்றன. ஆடா பார்க்குறோம், மாடா பார்க்குறோம், கோழியை பார்க்குறோம். இப்போ கரையானை போய் எண்ண முடியுமா? ஈசலை எண்ண முடியுமா? கொசு பார்க்குறோம், கொசுக்கள் எத்தனை கொசு இருக்குன்னு எண்ண முடியுமா? இதெல்லாம் என்ன முடியாது. ஏதோ மனித பிரிவு தான் நம்ம இந்தியாவில் நூற்றி நாற்பது கோடி கணக்கிட்டு சொல்கிறோம், அவ்வளோதான். இதை தான் நம்ம எண்ண முடியும். உயிர்களில் எண்ணவே முடியாது. இவ்வளோ உயிர்கள்லாம் இப்போ நம்ம சாப்பிட்ற உணவே உயிர் தான். நாற்று நடுறோம் வயலில் புல் பூச்சி புல் எல்லாம் நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் நம்ம என்ன எத்தனை மரங்கள் இருக்குன்னு நம்ம எண்ண முடியுமா? எல்லாம் மீண்டும் மீண்டும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. இதெல்லாம் எண்ணற்ற உயிர்கள்லாம் இருக்குன்னு அந்த உயிர்கள்லாம் தூய்மை அடைந்து இறைவனுடைய திருவடியை சேர வேண்டும்னு சொல்லி இந்த காரைக்கால் அம்மாவுடைய அந்த கோயிலில் திருக்கோயிலில் சிவனடியார் திருக்கோட்டம் அறக்கட்டளை நன்றாக ஒவ்வொரு ஆண்டும் இந்த நவராத்திரி விழாவெல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாம் எல்லாம் பொருள் தான் தேவைப்படுது. பொருள் இல்லைன்னா இவ்வளோ வாழ இவ்வளோ கஷ்டம்ன்றது நம்ம எல்லாம் பார்க்குறோம். அதான் வள்ளுவரே சொல்லுகிறார், அருளில்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருளில்லார்க்கு உலகம் இல்லாகியான்ற சொல்வது போல இந்த பொருள் நமக்கு தேவைப்படுது. அந்த அருளையும் பொருளையும் நமக்கு ஏன்னா மூன்றும் நமக்கு தேவைப்படுகிறது. தான் கல்வியும் நமக்கு தேவைப்படுகிறது, செல்வமும் தேவைப்படுகிறது, வீரமும் நமக்கு தேவைப்படுகிறது. ஒரு நாட்டை காப்பதற்கு வீரம் நமக்கு தேவைப்படுகிறது. இந்த மகிஷாசுரனை வதம் செய்வதற்காக தான் துர்க்கையாக அவதாரம் எடுத்து அந்த பத்தாம் தசவிழாவில் பத்தாம் நாள் அந்த மகிஷாசுரனை வதம் செய்கிறார் இந்த அம்பிகை. ஆகையால் நாம் எல்லாம் இந்த வழிபாடு திருக்கோயிலெலாம் வழிபாடு செய்கின்று திருமுறையெல்லாம் ஓதி சைவ சித்தாந்தமெல்லாம் நம்மெல்லாம் காரைக்காலெலாம் நம்ம நடந்து கொண்டு இருக்கிறது. இதெல்லாம் நம்ம படிக்கணும். படித்து நம்முடைய அறிவை நம்ம வளர்த்து கொள்ள வேண்டும். அறிவு நல்லதுக்கு பயன்படும், தீயதுக்கு பயன்பட. அது வள்ளுவரே சொல்கிறார், அறிவினால் ஆகுவதுண்டோ விருதை நோய் தன்னோகள் போய் போற்றாக்கடை என்று சொல்ல போல இந்த அறிவு நல்லதையே செய்ய வேண்டும், நல்லதையே நினைக்க வேண்டும். கெடுதல் நாம் செய்யக்கூடாது. கெடுதல் செய்தால் நம்ம நாம தான் அது நமக்கே திருப்பி வரும் என்று நம்ம எல்லாம் பார்க்கிறோம். ஆகையால் நாம் எல்லாம் ஒற்றுமையாக இருந்து இந்த வழிபாடு நாம் தினந்தோறும் நம்ம செய்ய வேண்டும். ஏன்னா நிலையில்லாத உலகத்தில் நம்ம வாழ்ந்து வந்து கொண்டிருக்கிறோம். திருநாவுக்கரசு சுவாமிகளை தேவாரத்தில் அருமையாக பாடுகிறார். நிலை பெறுமாறு எண்ணுதியே நெஞ்சே நீ வா, நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு புலர்வது முன் அழகிட்டு மெழுக்கமிட்டு பூமாலை புனைந்தியத்து புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்துமாடி சங்கரா சய போற்றி போற்றி என்றும் அலைபுணர் சேர் செஞ்சடையும் ஆதி என்று ஆரூரா என்றென்றே அலரா இல்லை என்று சொல்வது போல நாமெல்லாம் திருக்கோயில் நம்ம வழிபாடு செய்யணும், உழவார பணியை நம்ம செய்யணும், திருப்பணிகள்லாம் செய்யணும். நாவுக்கர சுவாமிகள்லாம் பாருங்கள், நாவுக்கர சுவாமிகள்லாம் திருமுறைகளும் பாடியிருக்கிறார், உழவார பணியும் செய்திருக்கிறார். இதெல்லாம் நம்ம செய்யணும். இறைவனுக்கு நம்மால் முடிந்த அளவு நம்ம தொண்டுகள் நம்ம செய்யணும். அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் பாருங்கள், இதெல்லாம் தொண்டு செய்திருக்கிறார்கள். தொண்டு செய்து வழிபட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தொண்டு செய்து விளக்கு ஏற்றுவதே பெரிய புண்ணியம். விளக்கிட்டார் வேறு சொல்லின் மெய்ஞறி ஞானமாகும் என்று சொல்வது போல ஏன்னா நம்ம தான் திருமறைக்காட்டில் பார்க்குறோம். ஒரு எலியானது விளக்கு தூண்டி விட்டதுக்கு மகாபலி சக்கரவர்த்தியாக ஒரு அரச பதவி நமக்கு கிடைத்தது இந்த ஒரு எலிக்கு. அதுபோல் இதெல்லாம் நம்ம பா பார்க்குறோம். நம்ம அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாற்றிலும் பார்க்குறோம். நாமெல்லாம் எல்லா உயிர்களுக்கும் அன்பு காட்ட வேண்டும் என்று திருமூலரே சொல்லியிருக்கிறார். அன்பும் சிவமும் இரண்டன்பர் அறிவிலார், அன்பே சிவமாவதும் ஆறும் அறிகிலார், அன்பே சிவமாவதும் ஆறு அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே என்று சொல்ல போல காரைக்காலமெல்லாம் இறைவனை வேண்டிய அன்பு இரவாத என்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டும். மீண்டும் பிறப்பு உண்டேல் உன்னை என்றும் அறவாமை வேண்டும். இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும்போது உன் அடியின் கீழ் இருக்க வேண்டும் என்று சேக்கிழார் பெரிய புராணத்தெல்லாம் நாம் எல்லாம் பார்க்குறோம். இந்த அம்மையாரெல்லாம் அன்போடு இருந்து இறைவனை வழிபாடு பெற்று இந்த அம்மையாரெல்லாம் இன்றைக்கி திருக்கைலாயத்தில் சென்றிருக்காருன்னு பாருங்கள். இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஞானசம்பந்த பெருமான், திருநாவுக்கரசு சுவாமிகள், சுந்தரம சுவாமிகள், மணிவாசக பெருமான் எல்லாம் நமக்கு திருமுறைகள்லாம் கிடைத்திருக்கிறது. இந்த திருமுறைகள்லாம் நம்ம போதனம். ஏன்னா திருமுறைகள்லாம் இருபத்தி ஏழு ஆசிரியர்கள் மூலமாக நமக்கு திருமுறைகள்லாம் பன்னெண்டு திருமுறைகள்லாம் நமக்கு கிடைத்திருக்கிறது. வேற எங்கேயும் கிடைக்காத நம்முடைய தமிழ்நாட்டுக்கு எல்லாம் கிடைத்திருக்கிறது. எல்லாம் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். வேற எங்கேயும் நம்ம வேறு மொழி பேசினா எவ்வளோ, வடக்கே போனால் ஹிந்தி பேசணும், அப்புறம் இங்கே வெளிநாட்டுக்கு போனால் ஆங்கிலம் பேசணும். இப்படி ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு மொழி இருக்கத்தான் செய்கிறது. எல்லா மொழிகளும் விட உயர்ந்த ஒன்று நமக்கு தமிழ் மொழி நமக்கு கிடைத்தி இருக்கிறது. இந்த தமிழ் மொழியில் இருந்து நம்மெல்லாம் திருமுறைகள்லாம் ஓதி அந்த இறைவனுடைய திருவடி சேரும் என்று சொல்லி உங்களெல்லாம் வாழ்த்தி அமைகிறேன். சிவா திருச்சிற்றம்பலம்.
உலக தோழ தேவர்கள் தொழுதும் போற்றியும் தூய செம்பொன்னினால் எழுதி மேய்ந்த சிற்றம்பல கூத்தனை எழுதியேன் மறந்து எங்கனம் உய்வனோ. ஆரோலாமலர் கொன்றையம் தாரணை வாரோலாமுலை மங்கை மணாளனை தேரோலாவிய தில்லையுள் கூத்தனை ஆகிலா அமுதை மறந்துய்வனோ. ஓங்கு மால்வரை ஏந்தலுற்றார் சீரம் வீங்கிவின் மூரே. ஓங்கு மால்வரை ஏந்தலுற்றார் சீரம் வீங்கிவின் மூரே ஊன்றிய தாளினார் தேங்க நீர் வயல் தோள் கூத்தனை பார்க்கிலார் கொள்ளனே மறந்து உய்வரோ. ஓ, ஓ.